வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நம்முடைய ஜீவா டுடே தொடங்கிய காலத்திலிருந்து பல்வேறு விஷயங்களுக்காக குரல் கொடுத்துட்டு வரோம். இந்த புதிரை வண்ணாருங்கிற சமுதாயம், அவர்களுக்கு ஒரு நலவாரியம், அவர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு அல்லது கல்வி வேலைவாய்ப்பில் ஏதாவது முன்னுரிமை, மைனாரிட்டியாகவும் இருக்கிறாங்க, சோசியலி அண்ட் எஜுகேஷன்லேயும் ரொம்ப பேக்வேர்டு கிளாஸாக இருக்கக்கூடிய, எஸ்சியிலேயே ரொம்ப கீழ்நிலையில் இருக்கக்கூடிய அந்த புதிரை வண்ணார் சமுதாய மக்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிறது ஜீவா டுடே தொடர்ந்து பேசிட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். அடுத்தபடியாக எங்கெல்லாம் சாதிய வன்கொடுமைகள் நடக்குதோ அதையெல்லாம் கண்டித்து உடனடியாக பதிவிடுவதும், அதற்கான தீர்வாக சாதி ஒழிப்பு அரசியலையும் சமூக நீதி அரசியலையும் தொடர்ச்சியாக பேசிட்டு வருவதும் ஜீவா டுடே பேசிட்டு வரதை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அதற்கு பிறகு டிஎன்டி மக்கள் அறுபத்தெட்டு வகை சீர்மரபினர், அதாவது குற்ற பழங்குடிகளாக வெள்ளைக்காரனால் வகைப்படுத்தப்பட்ட அந்த மக்களுக்கான கல்வி வேலைவாய்ப்பு உரிமை, அவர்களுக்கு டிஎன்டிங்கிற உரிமை வேணும். டிஎன்சியாக இருக்கிறாங்க, அந்த உரிமை அவர்களுக்கு வேணும். டிஎன்டின்னு அவர்களை அங்கீகரித்து அவர்களுக்கான இடஒதுக்கீடு உரிமையை வழங்கணும். அந்த டிஎன்டி மக்களுக்கு தனி இடஒதுக்கீடு அறுபத்தெட்டு சமுதாய மக்கள் இருக்கிறாங்க. இருளர் இருக்கிறாங்க, குறவர் இருக்கிறாங்க, முத்தரையர், வளையர், பிடாரன், பிடாரி, பிரமலைக்கள்ளர், கொண்டையங்கோட்டை மறவர், இப்படின்னு அறுபத்தெட்டு வகை சமுதாய மக்கள் இருக்கிறாங்க. அந்த மக்களுக்கான உரிமைகள் வேணும். அவங்க கல்வி வேலைவாய்ப்பில் பின்தங்கி இருக்கிறாங்க. அவங்களுக்கான அந்த டிஎன்டி அந்த உரிமைக்காக தொடர்ச்சியாக அவர்கள் போராடுகிறாங்க. அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க எம்எல்ஏ எம்பிக்கள் ஆனாலுமே அவர்களுக்கான உரிமையை பேசுவதில்லை. அந்த மக்கள் வந்து பிரதிநிதி, அவர்களுடைய பிரதிநிதிகளாக போனாலும், அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால் கூட இவர்களுடைய இந்த இடஒதுக்கீடு, வேலைவாய்ப்பு உரிமை போன்ற சமூக நீதி தளத்தில் அதிக அளவில் பேசியது இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் நான் பல முறை வந்து சுட்டி காட்டியிருக்கேன். அந்த மக்களுக்கு அந்த உரிமை வேணுங்கிறதையும் நான் தொடர்ச்சியாக பேசுகிறேன். அதற்கு அடுத்தபடியாக இரண்டாயிரத்தி ஒன்பதில் முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு, தனி இடஒதுக்கீடை கலைஞர் வழங்கியதற்கு பிறகு, அதற்கு பிறகு யாரெல்லாம் மதம் மாறினாங்களோ அவங்களுக்கு முஸ்லீம்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு கிடையாது அப்படிங்கிற ஒரு சட்டம் கொண்டு வந்து பெரிய அளவில் அதற்கு பிறகு மதம் மாறிய இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று காலத்தில் இந்த இது கொண்டு வந்ததாக சொல்கிறாங்க, எடப்பாடி காலத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. தொடர்ச்சியாக இந்த திமுக ஆட்சியிலையும் தொடர்ந்து கொண்டு இருந்தது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்தது. இது எனக்கு கவனத்துக்கு வந்தது ஜீவா டுடேக்கு. எனக்கு இது ஒன்றரை வருடத்துக்கு முன்னாடி அக்பர் அப்படிங்கிற ஒரு தம்பி ராமநாதபுரத்தில் அவர் வந்து இந்த மாதிரி நான் அண்ணே நான் முஸ்லீமாக மாறியிருக்கேனே, ஆனால் எனக்கு இடஒதுக்கீடு கிடையாதுன்னு என்ன சொன்னார். எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. என்ன தம்பி என்ன, அது எப்படி முஸ்லீம்களுக்கு தான் பிசிஎம்னு ஒன்று தமிழ்நாடு அரசு கலைஞர் அரசு கொடுத்தாங்களே, பிசிஎம்ங்கிற வகைப்பாடின்படி உங்களுக்கு மூன்று விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லைண்ணே அது முஸ்லீம்களுக்கு இருக்குது எனக்கு இல்லை ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு, நான் வந்து கொண்டையங்கோட்டை மறவர் சமுதாயத்தை சேர்ந்த பையன், நான் மாறி இருக்கேன், டிஎன்டி டிநோட்டிஃபை ட்ரைப்ங்கிற அந்த சமுதாயத்தில் இருந்து முஸ்லீமாக மாறியிருக்கேன், ஆனாலும் எனக்கு கிடையாது. நாங்கள் எனக்கு குழப்பமாக இருந்தது. நீங்கள் டிஎன்டியாக இருந்தா என்ன, ஷெட்யூல் கேஸ்ட்டாக இருந்தா என்ன, ஷெட்யூல் ட்ரைபாக இருந்தா என்ன, பேக்வர்டு கிளாஸாக இருந்தா என்ன, முஸ்லீம்னு மாறினதுக்கப்புறம் பிசிஎம்ங்கிற ஒரே வகைப்பாடில் தானே இந்த அரசு பார்க்கணும். அப்படி தானே கலைஞர் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா, அதெல்லாம் சரிண்ணே, கடந்த அதிமுக ஆட்சியில் இப்படி மாற்றிட்டாங்க, அதாவது இந்த இந்த இடஒதுக்கீடுக்காக அந்த மூணு பர்சன்ட் அனுபவிக்கிறதுக்காக அவங்க மாறிட்டாங்கங்கிற மாதிரி கொண்டு வந்து இப்போ எங்களுக்கு எந்த சலுகையும் இல்லை. அதாவது சலுகை மீன்ஸ் அந்த பையன் இந்துவா டிஎன்டியாக இருந்தானா அந்த இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு அனுபவிச்சிருப்பான். டிஎன்டிக்கு இருக்கக்கூடிய இருபது பர்சன்டேஜ், எம்பிசிக்கான இருபது பர்சன்டேஜ் அனுபவிச்சிருப்பான். அதுவும் அவனுக்கு போச்சு. அதே மாதிரி ராமநாதபுரத்தை சேர்ந்த ஒரு சகோதரி, அவங்க தேவேந்திர குல வேளாளர், அதாவது எஸ்சி பள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அவங்க இஸ்லாத்துக்கு மாறி இருக்கிறாங்க. அவங்க இஸ்லாமியருக்கு மாறினதுனால அவங்களுக்கு எஸ்சிக்கான இடஒதுக்கீடும் கிடைக்காது, முஸ்லீம்களுக்கான பிசிஎம் இடஒதுக்கீடும் கிடைக்காது. இப்படி பல பேர், எனக்கு தெரிஞ்சே கொஞ்சம் பேர்னா எத்தனை பேர் தமிழ்நாடு முழுவதும் இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு மதம் மாறிய இஸ்லாமியர்கள் பலருக்கும் அரசு வேலைவாய்ப்பு உரிமை இடஒதுக்கீடே மறுக்கப்பட்டு எதுவாக இருந்தாலும் ஓப்பன் கோட்டால தான் போகணுங்கிற ஒரு நிலைக்கு சென்று விட்டார்கள். இது குறித்து தொடர்ச்சியாக ஜீவா டுடேல நான் பேசிக்கிட்டே இருந்தேன். இஸ்லாமியர்களாக மதம் மாறுவது, கிறிஸ்தவர்களாக மதம் மாறுவது, கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருப்பது, பௌத்தராக மதம் மாறுவது, எதுவாக இருந்தாலும் அது அவர்களுடைய தனிப்பட்ட உரிமை. ஒருவன் கடவுள் நம்பிக்கையாளனாக இருக்கலாம், ஏக இறைவனை நம்புறவனாக இருக்கலாம், ஒருத்தன் வந்து கடவுள் நம்பிக்கையே இல்லாதவனாக இருக்கலாம், ஒருத்தன் சிலை வணக்கத்தில் இருக்கலாம். அது அவனுடைய தனிப்பட்ட உரிமை. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அவனுக்கு இடஒதுக்கீடு பாதிக்கப்படுவது என்பது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது, அடிப்படை மனித உரிமைகளுக்கு எதிரானது, ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ் வழங்கியிருக்கக்கூடிய மத சுதந்திரத்திற்கு எதிரானது. அந்த வகையில் அந்த தம்பி நேற்று வரை அவன் இந்து மத நம்பிக்கையுடையவனாக இருந்திருக்கலாம், இன்னைக்கு அவன் முஸ்லீமாக மாறி இருக்கிறான். ஆனால் முஸ்லீமாக மாறினதுனால உனக்கு இடஒதுக்கீடு கிடையாதுன்னா பழையபடி டிஎன்டி இந்துங்கிற இடஒதுக்கீடும் போய் இஸ்லாமியர்களுக்கு வரக்கூடிய இடஒதுக்கீடும் போய் அந்த பையன் கிட்டத்தட்ட அவன் வாழ்க்கையில் இப்போ ஒரு பத்து ஆண்டுகளாக பாவம் அந்த பையன் அவ்வளோ நல்லா படித்து இன்றைக்கி அரசு வேலையில் இருக்க வேண்டிய பையனுக்கு இப்போ இத்தனை ஆண்டு கால வாழ்க்கை வந்து போயிருச்சு. இது குறித்து தொடர்ச்சியாக நான் பேசினேன். அந்த பையனும் அந்த பையன் சொல்லும் போதே கலங்கினான், என்ன தானே பண்ணுறது என்ன தானே பேசுறதுன்னு அழுதான். தொடர்ச்சியாக அந்த பையனுக்காக இஸ்லாமியர்கள் மதம் மாறிய இட இஸ்லாமியர்களுக்கு இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு மதம் மாறிய இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்பதை நான் அழுத்தமாக திருத்தமாக தொடர்ச்சியாக ஜீவா டுடே இந்த அரசுக்கு கோரிக்கையாக வைத்து கொண்டே இருந்தது. பல இஸ்லாமிய தலைவர்களிடமும் நான் கோரிக்கையாக வச்சேன். ஊடகத்தின் மூலம் மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட முறையிலும் ஏதாவது பண்ணுங்க. ஏன்னா இப்போ முஸ்லீம்களாக இருக்கிறவங்களுக்கு இது பிரச்சனை இல்லை, நல்லா கவனிச்சு பாருங்கள். இப்போ பத்து வருஷமாக முஸ்லீமாக மாறி இருக்காங்கிறது தான் பிரச்சனை. அவங்க ஒரு ரெண்டு மூணு தலைமுறையாக முஸ்லீமாக இருக்கிறவங்க, அப்பா அம்மா முஸ்லீம் நானும் முஸ்லீம்னு இருக்கிறவங்களுக்கு இந்த இந்த பிரச்சனையே தெரியாது. அதனால் அவர்களுக்கு இது ஒரு பிரச்சனையாக அவங்க அனுபவிக்கிறதுனால அவங்களுக்கு புரியாது, இதில் என்ன பிரச்சனை இருக்குன்னு ஒன்றும் புரியலையே, எங்களுக்கெல்லாம் பிசிஎம் சர்டிஃபிகேட்டில் இடஒதுக்கீடு கிடைக்குதுன்னு போயிடலாம். ஆனால் இப்போ மாறினவங்களுக்கு அது கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறப்ப அதை நம்ம ரொம்ப மைனாரிட்டியான பிரச்சனை, மைனாரிட்டி இஷ்யூலையும் இது மைக்ரோஸ்கோப்பி இஷ்யூவாக இருக்குது. அப்போ இந்த இளைஞர்களுக்காக நம்ம குரல் கொடுக்கணும்னு நான் தொடர்ச்சியாக பல அமைப்புகளை இது பண்ணேன். அரசு தொடர்புடையவர்கள்ட்டையும் இது குறித்து பேசினேன். இது இன்று தமிழ்நாடு அரசு இதற்கு ஒரு அரசாணை போட்டிருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். ஒரு பக்கம் வடக்க சிஏஏ சட்டங்கள் மூலமாக இஸ்லாமியர்களை நாடற்றவர்களாக ஆக்கணும், அவர்களை இரண்டாம் தர குடிகளாக மாற்றணும், சிட்டிசன் தானா நீ குடிமகன் தானா எங்கே நிரூபிச்சுக்கோ அப்படின்னு சொந்த இந்த பூர்வீக மண்ணில் பிறந்து வளர்ந்தவனை பார்த்து நீ இந்த நாட்டை சேர்ந்தவனா இந்த நாட்டை சேர்ந்தவனா நிரூபி நிரூபிங்கிற ஒரு கொடுமையை வேதனையை தந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த நேரத்தில் இந்த ரமலான் மாதத்தில் இஸ்லாமியர்களுக்கு அப்படி ஒரு பரிசை ஒன்றிய அரசு தருகிறது. தமிழ்நாடு அரசு அரசாணை போட்டு இஸ்லாமாக மாற விரும்புகிறவன் இஸ்லாமியனா வாழ்வதற்கான உரிமை உண்டு. இஸ்லாமியர் என்ற அடிப்படையில் தமிழ்நாடு அரசு என்ன இடஒதுக்கீடு தருகிறதோ அதை தரும் அப்படிங்கிற விஷயத்தை அரசாணை ஜீவா போட்டிருக்கிறாங்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். ஜீவா டுடே வைத்த கோரிக்கைகளில் பல கோரிக்கைகளை செவிமடுத்திருக்கிறாங்க அரசு. பல கோரிக்கைகளை நான் இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அந்த விதத்தில் இஸ்லாமியராக மதம் மாறியவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு வேணும். ரெண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு மாறிய அனைத்து தோழர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கான கல்வி வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு சலுகை வேண்டும் என்று தொடர்ச்சியாக நான் பேசினேன். இன்னைக்கு அப்படி மாறிய தோழர்களுக்கும் இடஒதுக்கீடு உண்டு, அரசு வேலை உண்டு, அரசு வேலைவாய்ப்பு உண்டு. பிசிஎம் அப்படிங்கிற அந்த மூன்று விழுக்காடை அவர்கள் பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறத அரசு ஆணை மூலம் நிரூபித்திருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin அவர்கள். அவருக்கு நம்ம மனமாற நன்றி சொல்லணும். இஸ்லாமியர்கள் நன்றி சொல்வது ஒரு புறம் இருந்தாலும் அவர்கள் சார்பாக அவர்களுக்காக இந்த தமிழ் மண்ணில் எந்த பிரிவினருக்கு பிரச்சனை என்றாலும் அதற்காக குரல் கொடுக்க வேண்டிய கடமை ஜீவா டுடேக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அந்த விதத்தில் அந்த மதமாறிய இஸ்லாமிய தோழர்களுக்காக தொடர்ச்சியாக அந்த இடஒதுக்கீடு வேணும் வேணும்னு நான் தொடர்ந்து பேசினேன். இன்று தமிழ்நாடு அரசு அதுக்கு ஜீவோ போட்டிருக்குங்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா நம்ம வச்ச கோரிக்கையை நிறைவேற்றும் போது நாம் ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டே இருக்கோம், அது ஒன்று கிடைக்குது அப்படிங்கிறப்ப அது நமக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும்ல. தமிழ்நாடு அரசு எத்தனையோ கோரிக்கைகளை செய்கிறாங்க, எத்தனையோ கோரிக்கைகள் தமிழ்நாடு அரசின் முன்னாடி இன்னும் இருக்குது, அது வேறு விஷயம். ஆனால் நம்ம ஸ்பெசிஃபிக்காக ஜீவா டுடேங்கிற ஊடகம் இந்த மதமாறிய இஸ்லாமியர்கள் அவர்கள் பிரச்சனையை எடுத்து அந்த பாதிக்கப்பட்ட அந்த தம்பியை சொல்லி உதாரணம் காட்டி காட்டி தொடர்ச்சியாக நான் பேசிக்கிட்டு இருந்தேன். ஒரு தமிழராக, ஒரு ஊடகவியலாளராக இந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதில் மகிழ்ச்சி. இதே மாதிரி நான் தொடர்ச்சியாக கோரிக்கை வைக்கக்கூடிய புதுவையினார் சமூக மக்களுக்கான உரிமையும் டிஎன்டிங்கிற அறுபத்தெட்டு சமுதாய மக்கள், அந்த குற்ற பழங்குடிகள், டி நோட்டிஃபைட் ட்ரைப்ஸ், இவங்கெல்லாம் வந்து கைரேகை சட்டம், குற்ற பழங்குடியினர் வெள்ளக்கார காலத்திலிருந்து பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கான கல்வி உரிமை இடஒதுக்கீடுக்காக நான் தொடர்ச்சியாக வைக்கக்கூடிய கோரிக்கைகளையும் நம்ம தமிழ்நாடு அரசு செவி மடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் நான் இந்த நேரத்தில் கூடுதலாக வைக்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.